அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆனி மாதத்தோட கிருத்திகை நட்சத்திரம். முருகனை வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான 3 தினங்களில் நாளைய தினம் ஒன்று. வார தினங்களில் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யணும். திதிகளில் சஷ்டி வழிபாடு, நட்சத்திரங்களில் கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்ம வழிபாடு செய்யணும். ஏன் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகனை வளர்த்த அந்த கார்த்திகை பெண்கள் 6 பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றி கூறும் விதமாக தான் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல முருகனை நாம் வழிபாடு செய்கிறோம். அதனால மற்ற நாட்கள்ல வரக்கூடிய விசேஷங்களை காட்டிலும் இந்த கிருத்திகையில நம்ம 6 அப்படிங்கிற எண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்ப விளக்குகள்னா நீங்க 6 ஏத்தி வழிபாடு செய்யலாம். நீங்க வெற்றிலை 6 வெற்றிலை மேல 6 விளக்குகள் வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது வெறும் 6 நெய் தீபங்கள் மட்டும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சரிங்களா? நாளைய தினம் அதிலும் மிக சிறப்பாக ஞாயிற்றுக்கிழமையில வருது. சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில முருகனை வழிபட வேண்டிய கிருத்திகை நாள் வருவது மிக விசேஷமானது. நாளைக்கு கிருத்திகை மட்டும் கிடையாதுங்க, நாளைக்கு பரணியும் கிருத்திகையும் ஒரே நாள்ல சேர்ந்திருப்பது அதிவிசேஷம். முருகனுக்கு உரிய 2 நட்சத்திரங்கள் தான் இந்த பரணி மற்றும் கிருத்திகை. இந்த கிருத்திகை நட்சத்திரம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை, அதாவது நாளை மாலை 5:30 மணிக்கு மேலதான் கிருத்திகை ஆரம்பிக்குது. ஆனா திங்கக்கிழமை மாலை 3:30 மணி வரைக்கும் இருக்குது. நீங்க வந்து கிருத்திகை வழிபாடு நீங்க வந்து திங்கக்கிழமை சில பேர் பண்றது பண்ணுவாங்க, விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா கேலண்டர்ல பாத்தீங்கன்னா நாளைக்கு தான் கிருத்திகை அப்படின்னு போட்டிருக்குது. திங்கக்கிழமை வந்து பிரதோஷமும் மாத சிவராத்திரி, அதாவது திங்கட்கிழமையோடு இவை ரெண்டும் சேர்ந்து வருவது, அது ஒரு தனி சிறப்பு. நாளைக்கு நம்ம முருகனை வழிபாடு செய்வது எது எதுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்க வேலை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை தவறாம முருகனை வழிபாடு செய்யுங்க. அதை மாதிரி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு அசைவம் சாப்பிடாதீங்க. அசைவம் சாப்பிட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு பண்ணலாமா அப்படிங்கிறது வந்து முழு பலன் நமக்கு தராதுங்க. அதனால வந்து நாளைக்கு அசைவத்தை தவிர்த்துடுங்க. நீங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கோ அல்லது உங்க வீடுகளிலோ நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது, அரசாங்க வேலை வேணும்னு நினைக்கிறவங்க. அதுக்கப்புறம் வேலையில நிறைய தடைகள் இருக்குது. இந்த அரசாங்க வேலை கிடைப்பதில் தடைகள், நம்ம தனியார் நிறுவனங்கள்ல வேலை செஞ்சாலும் அதுல நல்ல சம்பளம் கிடையாது. நம்ம படிப்புக்கு தகுந்த வேலை நாம் செய்யாம அதற்கு கம்மியான வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்போம். மனசுக்கு பிடிக்காம சில வேலைகள் செஞ்சிட்ருப்போம். ஸோ அந்த வேலையெல்லாம் எனக்கு மாறணும், அதில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கணும்னு நீங்கள் முருகனை வழிபாடு செய்யலாம். அதே போல் தீராத நோயினால் கஷ்டப்படுறவங்க அவங்கெல்லாம் வந்து வழிபாடு பண்ணலாம். எந்த கஷ்டம் எல்லாமே தீரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நாளைக்கு முருக கடவுளை வழிபாடு செய்யலாம். ஸோ வீட்டில் நீங்கள் வழிபாடு செய்யணும்னா செவ்வரளி மலர்கள் ரொம்ப முக்கியமானவை. கோவிலுக்கு போகணுன்னாலும் நீங்கள் செவ்வரளி மலர்கள் அதோடு சேர்ந்து 6 செவ்வாழை பழங்களை வாங்கிட்டு போகலாம். அங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதை கொடுத்துட்டு தானமாக கொடுத்துட்டு வரலாம். இப்போது நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றில் நாம் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம். நம்ம ஒவ்வொரு நாளுமே முருகனுக்கு விசேஷமான தினங்களில் நம்ம இதை மாதிரி மந்திரத்தை உச்சரிங்க அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில், அவசர காலகட்டத்தில் நாளைக்கு கிருத்திகை அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த பதிவை பார்த்து சில பேர் தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் கிருத்திகைன்னு தெரியாமலே வந்து அசைவம்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு சண்டே, எல்லார் வீட்லேயும் அசைவம் எடுப்பாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, நான் இதெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு நினைப்பாங்க. அட்லீஸ்ட் நம்ம பூஜையெல்லாம் பண்ண முடியாவிட்டாலும் கூட காலையில் நம்ம எழுந்திருச்சு வெறும் வயிற்றுல மனதில் முருகனை நினைத்து அவருக்குரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வரியை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இதனால் தீரும். நாளைக்கு நீங்க உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கதிர்வேலாய நமக, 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 ஓம் கதிர்வேலாய நமக. ஸோ இந்த 6 வரிகளை நீங்கள் நாளைக்கு உச்சரிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் எது வேணாலும் குடிக்கலாம். இது வந்து யார் வேணாலும் நீங்கள் உச்சரிங்க, சரிங்களா? நீங்கள் குளிச்சுட்டு சுத்த பத்தமாக தான் உச்சரிக்கணுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு கூட இதை நீங்கள் உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீரோ டீ காஃபியோ நீங்கள் குடிங்க. நம்மளால் ஆன ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கடைப்பிடிக்கிறோம். ஸோ முடிஞ்சவங்க அசைவம் சாப்பிடாம வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியலை, நாளைக்கு நான் தவிர்க்க முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த மந்திரத்தையாவது நாளைக்கு நீங்கள் சொல்லுங்கள். திங்கக்கிழமை நீங்கள் தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறது அல்லது வெற்றிலை தீபம் போடுறது அதெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.